இன்னைக்கு குழந்தைங்களுக்கே கண் பார்வை கோளாறுன்னு சொல்லிட்டு கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. இந்த கண்ணாடி போடுற பிரச்சனையிலிருந்து குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் வெளியில் வரணும்னா அதுக்கு அற்புதமான ஒரு மூலிகை இருக்குதுங்க. நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு மூலிகை. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கண் பிரச்சனை அப்படின்றது ஏதோ வயதான ஒரு 90 வயசுல இருக்கவங்க கண் பிரச்சனைனால கண்ணாடி போட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம அந்த காலத்தில் தான் கேள்விப்பட்டோம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் 9 வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டுக்கிறாங்க. அதுவும் சோடா பாட்டில் கண்ணாடி போட்டுக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பவர் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற பவர் உள்ள கண்ணாடிகள்லாம் போடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ இன்றைக்கி சிறு குழந்தைகளுக்கே வந்து இந்த கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல் ஏங்க ஏற்பட்டுச்சு? இதற்கு காரணம் தான் என்ன? இப்போ இந்த தலைமுறை வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9 வயசில் கண்ணாடி போடுது அப்படின்னா இனி அடுத்தடுத்து போகப்படும் பொழுது என்ன மாதிரி வரும் பாருங்களேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா 1 வயசு குழந்தையே கண்ணாடி போடக்கூடிய சூழல் வந்துருமோ அப்படின்ற சூழலும் ஒரு பயமும் இன்னைக்கு இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படை காரணம் தான் என்ன? இந்த காரணத்தை நாம் எப்படி வந்து ஈஸியாக இதிலிருந்து வெளியில் வரலாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். உங்களுடைய கண் பிரச்சனை வருவதற்கான காரணம், கண்ணுக்கான மூல காரணமான உறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர் வந்து கல்லீரல் தான், லிவர் தான். இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கணும்னா உங்களுடைய கல்லீரல் முதல்ல பலமாக இருக்கணும். இந்த கிட்ட பார்வை தூர பார்வை அப்படின்ற பிரச்சனைலாம் வர்றதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்முடைய கண்ணை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இதனுடைய பாதிப்பு வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக்ஸு படித்தாலும் சரி, செல்ஃபோன் பார்த்தாலும் சரி, கம்ப்யூட்டர் பார்த்தாலும் சரி, டேப் பார்த்தாலும் சரி, மிக அருகாமையில் பக்கத்துலேயே வச்சு படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த கண்ணுக்கான பயிற்சின்றது நம்ம தூரமாக இருக்கக்கூடிய இடங்களையும் நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? அது இல்லை. ஆனால் ஒரு கிளாஸ் ரூமில் உட்காந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஓப்பன் ஹாலாக இருந்தது கிளாஸ் ரூமு, அல்லது பெருசாக பெரிய ஹாலாக இருந்தது, எல்லா பக்கமும் ஜன்னல் இருந்தது, நல்ல காற்று உள்ளே வரக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி கிளாஸ் ரூமே பார்த்திங்கன்னா கூட அடைச்ச ரூமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏசி ரூமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கு அப்படி வந்துருச்சு. அப்போ பக்கத்தில் இருந்து நாம் வந்து கண்ணுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற பொருளை பார்க்குற மாதிரியே தான் டெய்லி நம்மளுடைய செயல்கள் இருக்கும் பொழுது தூரமாக இருக்கிறத பார்க்க முடியாத ஒரு சூழலும் ஏற்படுது. அப்போ கண்ணுக்கான பயிற்சி கிட்ட பார்வையாகவே அமையுது, அங்கே தூர பார்வை நமக்கு வந்து தெரியாமல் போகிறது அப்படின்றதும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் நம்மளுடைய செல்ஃபோனில், நம்மளுடைய லேப்டாப்பில் இதிலிருந்து வரக்கூடிய அந்த ப்ளூ கலர் லைட் வெளிச்சம் வந்து நம்மளுடைய கண்ணை, நம்மளுடைய ரெட்டினாவை பாதிப்படைய செய்யுது அப்படின்றதும் ஒரு விஷயம். அப்போ சிறு குழந்தைகளே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன் எடுத்து கேம் விளாடுற ஒரு பழக்க வழக்கம் இன்றைக்கி அதிகமாகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கொரோனா பீரியடில் தான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு அதிகமாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர ஆரம்பித்தது அப்படின்றதே ரியாலிட்டியாக மக்கள் வந்து உணர்ந்த ஒரு விஷயம். அப்போ தான் வந்து நிறைய பேர், நிறைய குழந்தைகள் கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல் இருந்தது.
அப்போ இந்த கண்ணுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கணும்னா, கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவனை வந்து டெய்லி ஒரு மணி நேரமாவது வெளியில் நல்ல இளம் வெயில் அடிக்கப்படும் பொழுது விளையாட விடுங்க முதல்ல. ஏன்னா முதல்ல அந்த விளையாண்டுக்கிட்டு இருந்த வெளியில் போய் விளையாண்ட பழக்க வழக்கம் டோட்டலாக அன்றைக்கி வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்ல ஒரு இளம் வெயிலில் அவங்கள போயிட்டு வந்து வெளியில் விளையாடப்படும் பொழுது அவங்களுக்கு சூரிய ஒளி மூலமாக கிடைக்கக்கூடிய விட்டமின் டி கிடைக்கும், விட்டமின் டி கே கிடைக்கும். இப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கப்படும் பொழுது அது அவர்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் நமக்கு பாதுகாக்க முடியும். வைட்டமின் ஏ தான் நமக்கு வந்து கண்ணுக்கு ரொம்ப மிக முக்கியமான வைட்டமின். அந்த வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா சில உணவு முறைகளில் நமக்கு வந்து கிடைக்கும். அதில் குறிப்பாக பல உணவுகளில் நமக்கு வந்து கருப்பு திராட்சை வைட்டமின் ஏக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இதுனா கருப்பு திராட்சை. கருப்பு திராட்சை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு இன்றைக்கி நீங்கள் கொடுக்குறதே இல்லையே. கருப்பு திராட்சை கொடுத்தோம்னா, அந்த பன்னீர் திராட்சை கொடுத்தோம்னா அங்கே குழந்தைக்கு சளி பிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம், அதை நம்ம அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். கண் சம்மந்தப்பட்ட டெபிசியன்சி அவர்களுக்கு ஏற்படுதா அல்லது ஏற்படாமல் நீங்கள் பாதுகாக்கணுமா, குழந்தைங்களுக்கு கருப்பு திராட்சை அதிகமாக கொடுங்க. கருப்பு திராட்சை சாப்பிடுவதால் சளி பிடிக்குதுன்னா அது நல்லது தான். அது வந்து கருப்பு திராட்சை சாப்பிட்ட உடனே சளியை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை பண்ணும், அவ்வளோதான். நீங்கள் வெளியேற்றுறதை போய் சளி பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லி சொல்கிறீங்க. 3 days 5 டேஸில் ஆட்டோமேட்டிக்காக நார்மல் ஆயிரும். அதுக்கப்புறம் ரெகுலராக கருப்பு திராட்சை எடுக்க எடுக்க என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சளி பிடிக்காது. சளி வாழ்நாள் முழுவதும் பிடிக்காத ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பழம்னா அது வந்து கருப்பு திராட்சை தான். பெரியவங்கெல்லாம் தாராளமாக இந்த கருப்பு திராட்சை ஒருவேளை உணவாக நீங்கள் எடுத்துக்கலாம். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் இருக்கணுமா, அல்லது பிரச்சனைகள் இருக்கிறீங்க நீங்கள் கண்ணாடியை கலட்டணுமா, கருப்பு திராட்சை ஒன்று தான் உங்களுடைய கண்ணாடியை கலட்ட வைக்கும். அப்படி ஒரு அற்புதமான பழம் அது. அப்போ காலை உணவாக இந்த கருப்பு திராட்சையை நீங்கள் 1/4 கிலோ 1/2 கிலோ உங்களுடைய தேவைக்கு தகுந்தாப்புல ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டு விதையுள்ள கருப்பு திராட்சையாக இருக்கணும். விதையுள்ள அந்த பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த திராட்சை விதையுள்ள திராட்சையாக இருக்கணும். ஏன்னா இப்போ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சீட்லெஸ் வந்துருச்சு, சீட்லெஸ் கிரேப்லாம் வந்துருச்சு. அந்த சீட்லெஸ் கிரேப் கிடையாது, நான் சொல்ல வர்றது சீடோடு இருக்கிறது தான். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கண் பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1/2 கிலோவை காலை உணவாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய கண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். வந்திருந்தாலும் அதோட பவர் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறத உங்களால் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும், உணர முடியும். ஓ சூப்பர், மொதல் விட இப்போ நல்லா தெளிவாக தெரியுது. மைனஸில் இருந்தால் நார்மலுக்கு வரும், ரொம்ப ப்ளஸில் இருக்குதுனாலும் அதை நியூட்ரல் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பழம்னா அது கருப்பு திராட்சை. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய கண்ணில் இருக்கக்கூடிய கருவிழி அது மாதிரியே இருக்கும் பாருங்களேன் கருப்பு திராட்சை. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகள் என்ன டிசைனில் இருக்குதோ அந்த டிசைனில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதாவது பழங்களோ வெஜிடபிள்ஸோ இருக்குதுன்னா அது எல்லாமே அந்த ஆர்கனுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பழம், அந்த ஆர்கனை பலப்படுத்துறதுக்கான ஒரு பழம், அந்த ஆர்கனை பலப்படுத்துவதற்கான ஒரு வெஜிடபிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ கண்ணு மாதிரியே வந்து நேரடியாக நமக்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கருப்பு திராட்சை, நெல்லிக்காய். நெல்லிக்காய் நமக்கு ரொம்ப அருமையாக நமக்கு வந்து கண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும். அப்போ நெல்லிக்காயெல்லாம் நம்மளுடைய உணவுகளில் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நெல்லிக்காயை வந்து டெய்லி சேர்த்துக்கோங்க. அறுசுவை உள்ள உணவு நெல்லிக்கனி மாதிரி வேறு எதுவுமே கிடையாதுங்க. நெல்லிக்கனி உங்களுடைய உடம்பை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இளமையாக வச்சுக்கக்கூடிய ஒரு கனி. அதாவது காய் பருவத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கனினா அவர் தான், நெல்லிக்காய் தான். நெல்லிக்காய் என்ன சொல்லுவோம்? நெல்லிக்கனின்னுவோம். கனின்றது நமக்கு வந்து பழம் இல்லையா? அப்போ அந்த நெல்லிக்காய் வந்து நமக்கு மிக அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க டெய்லி. அந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஜூஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ஜூஸ் உங்களுக்கு ரொம்ப அருமையாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் உங்களுக்கு தடுக்கிறதுக்கும், வந்திருந்தால் அதோட பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் நார்மலில் கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் அருமையாக பயன்படும். என்னென்னா பொதுவாக நீங்கள் பாருங்கள், யாருக்கு இந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதோ அவர்களுக்கு பிளட் டெபிசியன்சி இருக்குதுங்க. ரத்தம் பற்றாக்குறையாக அவர்கள் இருக்கும். அந்த ரத்த உற்பத்தியை அவங்க பண்ணி ஆகணும். பண்ணினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் அவங்களால தப்பிக்க முடியும். கண் பார்வையும் அவங்களுக்கு வந்து கூடும். அப்போ ரத்த உற்பத்தி நம்ம பண்ணணும்னா அதுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் என்ன பண்ணலான்னா கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு ஓகேங்களா எடுத்துங்க. இந்த பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, பீட்ரூட், கேரட், கருவேப்பிலை, இந்த மூணு போதுங்க. இந்த மூணையும் ஒரு ஜூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 150 mlக்கு அதிகமாக இருக்கணும் ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுங்க. ஒரு 150 or 200 ml daily morning empty ஸ்டொமக்கில் இந்த ஒரு ஜூஸ் குடிச்சிக்கிட்டே வாங்க. உங்களுடைய கண் பிரகாசமாக பளிச்சுன்னு தெரியும். ரொம்ப அற்புதமாக வெறும் அந்த ஜூஸ் தான் அவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா? ஒன்று. அதுபோல் வந்து ஒரு மூலிகை ஒன்று நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நந்தியா வெட்டை. இந்த நந்தியா வெட்டை பூவை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் பறித்து வச்சுக்கோங்க. பறித்து வச்சுக்கிட்டு இரவு நேரத்தில் ஒரு டப்புல, அதாவது நீங்கள் டப்பில் என்ன பண்ண போகிறீங்கன்னா நந்தியா வெட்டை பூவை ஊற வச்சு ஐ வாஷ் பண்ண போகிறீங்க. அதுதான் பண்ண போகிறீங்க ஓகேங்களா? அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு 1.5 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 1.5 லிட்டர் தண்ணியில் நந்தியா வெட்டை பூவை வந்து போட்டுருங்க. போட்டு நல்லா நைட்டு முழுவதுமே ஊறட்டுங்க ஓகேங்களா? நைட்டு முழுவதும் அந்த தண்ணியில் ஊறிக்கிட்டோம். காலையில் அந்த தண்ணியில் ஐ வாஷ் பண்ணுங்க. கண் கழுவும் முறை நம்மளுடைய பதிவில் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் கண் கழுவும் முறை எப்படி பண்ணுறதுன்றதை ரொம்ப டீட்டெயிலாக போட்டுக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பழைய பதிவையும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் கண் கழுவுறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் நடக்கும் அப்படின்றத நீங்கள் அதில் கண் கூட பார்க்க முடியும். உங்களுடைய கல்லீரல் குளிர்ச்சி அடையும். கல்லீரல் குளிர்ச்சி அடைந்தால் உங்களுடைய கண் பிரகாசமாகும். கல்லீரல் சூடு தான் உங்கள் கண்ணில் வரக்கூடிய அது அதாவது பார்த்திங்கன்னா கேட்ராக்டாக இருக்கட்டும், மஞ்சள் காமாலையாக இருக்கட்டும், கண்ணு ரெட்டிஸாக இருக்கட்டும், கண் பார்வை கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனையாக இருக்கட்டும், குளுக்கோமாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் கல்லீரல் சூடு தான். அந்த கல்லீரல் சூட்டை குறைப்பதற்கு இந்த ஐவாஸ் ரொம்ப அருமையாக பயன்படும். அந்த ஐவாஸ்க்கு இந்த நந்தியாவட்டை பூவை வந்து ஊற வச்ச தண்ணியில் ஐவாஸ் பண்ணிகிட்டே வாங்களேன், என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். வித்தின் 7 டேஸில் ஒரு சேஞ்சஸ் தெரியுங்க. வித்தின் 21 டேஸில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். 48 டேஸில் அற்புதமான மாற்றம் இருக்கும். உங்களுடைய கண் பவர் எவ்வளவுக்கு இருக்குதோ அவ்வளவு தொலைக்கு நீங்கள் வந்து நீண்ட நாட்கள் இதை நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய கண் பார்வைகள் படிப்படியாக கிடைத்து உங்களுடைய கண்ணாடியை தூக்கி எறியலாம். அப்படி ஒரு விஷயத்தை இந்த நந்தியாவட்டை பூ வந்து பண்ணி கொடுக்கும். தினம்தோறும் இதை நீங்கள் பண்ணுங்கள். நந்தியாவட்டை பூவை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியில் ஐவாஸ் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து இரவில் கிடைக்கல, நீங்கள் பகலில் தான் கிடைக்குதுன்னா அந்த சமயம் கூட எடுத்து ஒரு மணி நேரமாவது அட்லீஸ்ட் ஊற வச்சுட்டு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். தினம்தோறும் இந்த நந்தியாவட்டை பூவில் ஐவாஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கண்களை பிரகாசமாக்கி பிரைட்டாக்குங்க. பிரைட்டாக்கி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி.